தாலி சரடு என்று தங்கச்செயினாக மாறியதை கழுத்து அறுக்கப்பட்டு தலை காணாமல் போகிறது. சாஸ்திரத்தை மீறுவதற்கு நாம் தான் காரணம். இன்னொரு விஷயம், எவ்வளவுக்கு துணி எடுத்தாலும் மஞ்சள் வைப்பாங்க. 10,000 ரூபாய்க்கு துணி எடுத்து 5 இடத்துல மஞ்சள் வைப்பாங்க. 50 ரூபாய்க்கு துணி எடுத்து 5 இடத்துல மஞ்சள் வைப்பாங்க. புது சேலையில 5 இடத்துல மஞ்சள் வைப்பாங்க. புது சட்டை எடுத்து இங்க எங்க மஞ்சள் வைப்பாங்க. ஏன்னு தெரிஞ்சுக்கிச்சுன்னா நமக்கு தான் பிரயோஜனம், வேற ஒண்ணும் கிடையாது. மஞ்சள் ஏன் வைக்கிறாங்க? புது துணியில துணி தைக்கிற இடத்துல போட்டு மிதிப்பாங்க, தயாரிக்கிற இடத்துல போட்டு மிதிப்பாங்க, விற்கிற இடத்துல மிதிப்பாங்க. அது இப்ப புதுசா ஒண்ணு வந்திருக்கு, போட்டு பாத்துக்கிறது. யார் வேணாலும் போட்டு பார்த்துக்கலாம். சிறங்கு வந்துவேன், புண்ணு வந்துவேன், பொறி சொறி வந்து சொறி எல்லாரும் போட்டு பார்த்து அவுத்து இது வேணாம் அடுத்ததை கொடுங்க வாங்கி அதை அப்படியே மடிச்சு வச்சிருவாங்க. அப்ப அதுல பூராமே இந்த தோல் நோய் கிருமி பாதிக்கும். அதை வாங்கிட்டு வந்து அப்படியே தான் துவைக்காம போடுவோம். ஆனா 5 இடத்துல மஞ்சள் வச்சா அதை கொல்லக்கூடிய சக்தி உண்டு முன்னோர்கள் சொல்லி வச்சு. என்ன அறிவாளிகள் முன்னோர்கள், மிகச்சிறந்த அறிவாளிகள். கல்யாணம் பண்ணிக்காம புள்ள பத்துக்காம எதுவுமே சோறு திங்காம உட்காந்து எழுதி வச்சாங்க. விலகி போய்கிட்டு விலக விலக நமக்கு தான் ஆபத்து முடிஞ்சு வச்சு. அப்படிப்பட்ட மஞ்சள். அது மாதிரி தாம்பூலம் தரித்தால் கர்ப்பம் தரித்தல்னு பொருள். தாம்பூலம்னா வெற்றிலை பாக்கு. இங்க என்னகிட்ட அவசரமான சொல்ல வெற்றிலை. நம்ம நாட்டுல விளையிற வெற்றிலை எடுத்து நம்ம நாட்டுல விளையிற களிப்பா உள்ள வச்சு நம்ம நாட்டுல விளையிற சுண்ணாம்பு மூளை வச்சு ஒரு பெண்ணு தான் ஆணுக்கு தாம்பூலம் அடிச்சு கொடுக்கணும். அந்த தாம்பூலத்தை ஆண்மகன் எச்சிலோடு மென்று முழுங்கும் போது ஆணின் வீரியம் அதிக உற்பத்தியாகும், ஆணின் வீரியம் கெட்டிப்படுத்தும்னு இன்று ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்காங்க. என்னைக்கு வெற்றிலைக்குள்ள கொட்டை பாக்கும் சுண்ணாம்பு பிரச்சனை இல்லை. என்னைக்கு வெற்றிலைக்குள்ள பான்பராக்கும் ஆண் சொல்லுவாங்க இருக்கிற வீரியமா குறைஞ்சு போச்சு. 15 வருஷத்துல ஆம்பளை பிள்ளை போவோமா பொம்பளை பிள்ளை போவோமான்னு சொல்றது கஷ்டம் தான். பணம் பாக்கு வெற்றிலைன்னு சொல்லுவாங்க. 6 மாசத்து குழந்தைங்க. நீங்க வந்து நான் ரொம்ப வேதனைப்பட்டு பேசுறேன், உங்களுக்கு எல்லாமே தெரியும். நான் ரொம்ப வேதனைப்பட்டு பேசுறேன். தமிழ்நாட்டு மக்களுக்காக நான் ரொம்ப வேதனைப்படுறேன். சரிங்களா? எங்கேயோ போயிட்டு இருக்கோம், நம்மளை கொண்டு வித்து எல்லாம் முடிஞ்சிச்சு. கொஞ்சம் சுதாரிச்சிங்கன்னா தான் ரொம்ப நான் வேதனைப்படுறேன். என் புரியாம போய்கிட்டே இருக்குமே அப்படின்னு சொல்லி இந்த உலகமா போச்சே, இதை தவிர வேற எதுவுமே சிந்திக்கிறதுக்கு வேலையே இல்லாம போச்சு அப்படின்னு ரொம்ப வேதனையா ரொம்ப கஷ்டமா. கொஞ்சம் சுதாரிச்சுக்கோங்க. விதைகளை விதைப்பது என்னுடைய கடமை, அதை விருட்சமாக்குவது உங்களுடைய பொறுப்பு. ஏதோ 2 விதை முளைச்சா கூட எனக்கு அதை பத்தி எனக்கு தான் சந்தோஷப்படுவேன் நான். பணம் பாக்கு வெட்டிலைன்னு சொல்லுவாங்க. 6 மாசம் குழந்தைய பார்க்கும்போது முந்தியெல்லாம் வெற்றிலைக்குள்ள வச்சுதான் பணம் கொடுப்பாங்க. ஏன் வெறும் பணத்தை இப்பதான் பகுமானமா 2000 தூக்கி கொடுத்துட்டு வரோம். பணம் எல்லாத்தையும் போயிட்டு வரோம். நல்லவன் கெட்டவன் குடிக்கிறவன் குடிக்காதவன் பாண்ட பிச்சைக்காரன் பரதேசி பைத்தியம் எல்லாத்தையும் பணம் இருக்கும். பணத்தை எச்சியை தொட்டு தொட்டு இங்க சொரிஞ்சு அங்க சொரிஞ்சு இங்க தொட்டு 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 பணத்தை என்ன வேண்டியதான். பணத்தை கல்விட்டா பயன்படுத்துறோம், இல்ல பணத்துக்கு கவர் போட்டிருக்கோமா? அதை கொண்டாந்து பிள்ளைகளை கொடுத்தா அதை என்ன செய்யும்? அந்த பணத்தை 6 மாசம் குழந்தை வாயில தான் வைக்கும். ஆனா அதே சமயம் வெற்றிலைக்குள்ள அந்த பணத்தை வச்சு கொடுத்தோம்னா அந்த குழந்தை வெற்றில தான் கிடைக்கும். நோய் வராமல் தடுக்கப்பட்டது. சின்ன சின்ன விஷயம், குட்டி குட்டி விஷயம். பெண்மகள் சமைக்கும் போது காப்பு கட்டுவாங்க. ஏன் இங்க கட்டிக்கலாமே இங்க கட்டிக்கலாமே. மஞ்சள் துணி எடுத்து உள்ள செப்பு கம்மியில ஆண்கள் செப்பு வளையம் போடுவாங்க. இப்ப போடுறது கிடையாது. அந்த செப்பு காசை உள்ள வச்சு சுத்துக்கு ஒரு கணக்கு இருக்கு. அந்த கணக்கு நாடி துடிப்பு மருத்துவர் பாருங்க 3 விரல் வச்சு தான் பார்ப்பாங்க. ஏன் ஒரு விரல் வச்சு பார்க்க மாட்டேங்கிறா? 3 வித துடிப்புங்கிறது அது நாடி துடிப்பை சரியான சக்தி காப்பு கட்டுதலுக்கு உண்டு. அதனால காப்பு கட்டு பழக்கத்தை கொண்டு வந்தாங்க. பெண்மகள் சமைக்கும் போது புடவை கட்டி தான் சமைக்கணும். 6 மடிப்பு.
6 மணிக்கு உள்ள அடி வயிற்றுல சொல்லி 6 மணிக்கு வெளியே செல்லும் போது அடுப்பின் வெப்பம் கருப்பையை தாக்காமல் காக்கப்பட்டது. சின்ன சின்ன விஷயம், குட்டி குட்டி விஷயம் நம்ம வீட்டை சுத்தியே இருக்கு. பெண்மகள் வந்து வளகாப்பு போடும்போது தங்கம் வெள்ளி வந்து வெள்ளி தங்கத்துல போடுவாங்க, வெள்ளியில போடுவாங்க, செப்புல போடுவாங்க. அந்த 3 உலோகமே கதி ஈர்ப்பு செய்து கதிர்வீச்சை இழுத்து குழந்தையின் பிறப்பை சரியாகக்கூடிய சக்தி இருந்தது. முடிஞ்ச அளவு சுதாரிச்சுக்கங்க, இருக்கு. இன்னும் நிறைய பொக்கிஷம் நம்மகிட்ட இருக்கு. முடிஞ்ச அளவு வரலாறுகளை நம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அற்புதமான ஒரு விஷயம் வரலாற்று, மிகச்சிறந்த ஒரு வரலாறு. அந்த பொண்ணு மணிமேகலை என்னோட அன்பு சகோதரி ஒரு தேவராயா பாட்டு மருது பத்தி நீங்க சொல்லிட்டு வாங்க அப்படின்னாங்க. சொல்லலாம்லப்பா தம்பி, சொல்லலாம்ல. சரி. பெரிய மருது சின்ன மருது அப்படிங்கிறவங்க வந்து நரிக்குளம் பக்கத்துல, நரிக்குளம் பக்கத்துல, நரிக்குடி பக்கத்துல, முக்குளம் பக்கத்துல, நரிக்குடி பக்கத்துல பழனியப்பா முக்க பழனியப்பா சேவைக்கும் ஆனந்தாயி என்ற பொம்மாய்க்கும் மகனாக பிறந்தவர்கள். அவருடைய உண்மையான பேர் என்ன தெரியுங்களா? வெள்ளை மருது கருப்பு மருது தான். அவங்க வந்து சின்ன மருது பெரிய மருது மாத்தினது யாருன்னா வேலுநாச்சியார் அம்மையார். வேலுநாச்சியார் யாருன்னா 1730ல பிறந்தவங்க. எங்க ராமநாதபுரம் மாவட்டத்துல செல்லமுத்து சேது மகளாக பிறந்து 1746ல இங்க சசிவர்ண தேவர் கல்யாணம் பண்ணி வந்தாங்க. முத்து வடுகநாதர், முத்து சசிவர்ண தேவரோட பிள்ளை முத்து வடுகநாதர். சிவகங்கை சீமையை உருவாக்குனது சசிவர்ண தேவர் தான் முதல்ல. அப்ப அவரோட பிள்ளையெல்லாம் கல்யாணம் பண்ணி வர்றாங்க. அப்ப அவங்க கல்யாணம் பண்ணி வரும்போது என்ன பண்ற, தாண்டவராய பிள்ளை அப்படிங்கிற அமைச்சர் வந்து பெரிய மருது சின்ன மருந்தும் எங்க இருந்து கூட்டிட்டு வர்றாங்க, அங்க நரிக்குடியில இருந்து கூட்டிட்டு வர்றாங்க. தலையாய நல்ல வீரமிக்க வீரமிக்க வீரர்கள், தமிழ் பற்று தமிழ் மொழி பற்று உள்ளவர்கள் கூட்டிட்டு வர்றாங்க. அப்பதான் பேர் என்னன்னு கேட்கறாங்க நம்ம வேலு நாச்சியார். சின்ன மருது பெரிய மருது சொல்லிச்சு, வெள்ளை கருப்பு கருப்பு, அதாவது சின்ன கருப்பு வெள்ளை கருப்புன்னு சொன்னாங்க. அந்த அம்மா வேண்டாம், இது வேணாம், பெரிய மருது சின்ன மருது வச்சுக்கிற பேர் மாத்தியது வந்து வேலுநாச்சியார் அம்மா தான். அந்த அம்மாவிடம் தளபதியாக இருந்தவர்கள். அப்ப அந்த முத்துவோட சுட்டு கொண்டுறாங்க காளையார் கோவில வச்சு. இதெல்லாம் உண்மை சம்பவம். 1700ல இருந்து 800 நடந்த உடம்பை உதிரக்கூடிய அப்படி உழுக்கக்கூடிய சம்பவம். அப்ப முத்துவடநாத வச்சு சுட்டு கொண்டுறாங்க. எங்க வச்சு? பாஞ்சோர் தளபதி மதுரையை பிடிச்சிட்டாங்க, தஞ்சாவூரை பிடிச்சிட்டாங்க, ராமநாதபுரத்தை பிடிச்சாச்சு. மதுரையிலிருந்து வந்து உட்காந்து கால் மேல கால் போட்டு வரி கேட்பாங்க. அப்பதான் அந்த அம்மா எந்திரிச்சு 6 மொழி தெரிந்த பெண்மணி வேலுநாச்சியார், சுத்தமான ரெண்டா புளியை கிழிச்சு போட்ட பெண்மணி. அப்ப புளியை கிழிச்சவங்க ரெண்டே பேர் தான், ஒண்ணு தேவரையா, இன்னொன்னு வந்து வேலுநாச்சியாரம்மா. தேவரையா ஒரு தடவை வந்து ரெண்டா கிழிச்சு போட்டவர். எங்கன்னா எங்க நம்ம தேக்கடியில அது வரலாறு இருக்கு, புத்தகமே இருக்கு. அப்ப கிழிச்சு போட்ட பெண்மணி எந்திரிடான்ட்டாங்களா பாஞ்சோர் தளபதி எந்திரி, எங்க மண்ணில் வந்து உட்காந்துக்கிட்டு எங்க மேலே கால் மேல கால் போட்டு வரி கேட்கிறா, கெட் லாஸ்ட் அப்படின்ட்டாங்க. அதுக்காகவே அந்த அம்மா குறி வச்சு கொள்மைங்கிறதுக்காக கணவரை கொண்டுட்டாங்க, கௌரி நாச்சியாரையும் கொண்டுட்டாங்க. கடைசியில அந்த அம்மா இங்க இருந்து நாட்டரசு கோட்டைக்கு போகும்போது உடையாளுங்கிற பெண்மணி அந்த பக்கம் போகாதீங்கம்மா, அங்க உங்களை கைது செய்கிற காத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி வழி மாத்தி அனுப்பிச்சு கொடுத்து விருப்பாட்சி மலைக்கு. அங்க போய் 8 வருஷம் தலைமறைவா இருக்காங்க. 8 வருஷம் சிவகங்கை பிடிச்சாச்சு, உசை நகர்னு பேர் மாத்தியாச்சு. அப்படியே ஆங்கில தலைமை எல்லாம் பிடிச்சிட்டாங்க. இந்த சிவகங்கை சீமை அடிமையாக இருந்தது ஆங்கிலேயரிடம். யார்கிட்ட? ஆங்கிலேயர் ஏகாதிபத்தியத்திடம் அடிமையா இருந்துச்சு. 8 வருஷம் சின்ன மருது பெரிய மருது அந்த அம்மா கூடவே இருந்து ஒவ்வொரு இளைஞர்களையும் ஒன்று. இப்பதான் எல்லாம் வாட்ஸ்அப், அப்ப எதுவுமே கிடையாது. குதிரையில மூலம் தான், ஒட்டர்கள் மூலம், புறாக்கள் மூலம் தான் செய்தி போவோம். 8 வருஷமா தனியா இருந்து எப்படியாவது சிவகங்கை சீமை மீட்டே ஆகணும்னு சொல்லி போராடி ஒவ்வொரு இளைஞர்கள் பெண்கள் எல்லாரையும் கொண்டாந்து போராடி எல்லாம் ஒண்ணு சேர்த்து 6-8 வருஷம் அந்த அம்மாவுக்கு பாதுகாவலா வந்து பாதுகாத்து போராடியவர்கள். அருமையான ஒரு அற்புதமான வீரர்கள். அது 8 வருஷம் கழிச்சு அங்கிருந்து மானாமதுரை ஆத்துலதான் முதல் போர் நடந்தது. அப்பதான் குயிலிங்கிற பெண் போய் முதல் மனித வெடிகுண்டாக மாறி எங்க அந்த சமஸ்தானத்துல வந்து வெடிகுண்டு பூரா அழிச்சு, ஆயுதத்தை பூரா அழிச்சு அதுக்கப்புறம் இவங்க 3 பேரும் சேர்ந்து எல்லா வெள்ளையர்களையும் கொண்டுட்டு சிவகங்கை சீமையை மீட்ட முதல் தமிழக உலக வரலாற்றிலேயே இழந்த வெள்ளையரிடம் இழந்த முதல் சீமையை மீட்ட பெண்மணிங்கிறது வேலுநாச்சியார் தான். இன்னைக்கு சிவகங்கையில வந்து அந்த பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு இருக்கும். அவங்களுக்கு தளபதியா இருந்தவங்க தான் இவங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா 10 வருஷம், அந்த அம்மா ஆண்டு 10 வருஷம் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து காளையார் கோயிலை முழுமை பண்ணிட்டு மருதா ஊரணிங்கிற ஊரணி வெட்டினவங்க. எங்கன்னா குன்னக்குடி. குன்னக்குடி போனீங்கன்னா தெரியும். இன்னைக்கும் குன்னக்குடி கோவில்ல 2 பேருக்கு சிலை இருக்கு. பெரிய மருது சின்ன மருதுக்கு சிலை இருக்கு. உங்களுக்கு தெரியும், அங்க சிலை வச்சிருக்காங்க. ஏன்னா அந்த கோயிலை கட்டியவர் பெரிய மருது ராஜபிளவு வந்து தண்டுவடத்துல வந்து ராஜபிளவு வந்து கஷ்டப்பட்டப்ப முருகப்பெருமானே கடவுளை போய் அந்த பிளவுங்கிறது தெரியும் உங்களுக்கு. ராஜபிளவு யாரும் புழைக்க முடியாது. அந்த பிளவை பிரிக்கி எடுத்தப்ப அதை வெளியேற்றி அதை புழைக்க வச்சாராம். அதனால இந்த முருகன் கோயிலை கட்டி மருதா ஊரணி ஊரணியை கட்டி இன்றும் 5000 பேர் குளிக்கக்கூடிய ஊரணியை கட்டினாங்க. அதே மாதிரி காளையார் கோவில் என்ன ஒரு தன்னை உயிரை கொடுத்து நாட்டை காத்தவர்கள். அப்படி விட அநியாயமா போனாங்க. எதுக்கு அதிகமா காட்டி கொடுக்கலங்கிறக்க எந்த ஒரு சூழ்நிலையையும் தன்னை பேச்சு மாறாமல் இருந்தவர்களும் சுத்தமான வீரர்கள் அவர்கள். அதுக்கப்புறம் முத்துராமலிங்க ஐயா அவர்கள் 1908 பிறந்தவர். 1908 பிறந்தாங்க. 1963 இறந்தாங்க. 55 வயசு. என்ன சாதாரணப்பட்டவர் கிடையாது. கல்லுப்பட்டியில் தான் முழுசா வாழ்ந்தவங்க. தேக்கடியில போயிருக்கும்போது புலியோட சண்டை போட்டு கிழிச்சு போட்டு ஒரு பெண்மணிக்காக அந்த பசுமாட்டை காப்பாத்தி இருந்தவர். அதே மாதிரி நிறைய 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 என்ன விஷயம்னா அந்த ஒரு பல இது சொல்லுவாங்க. உங்களுக்கு ஒரு வரி போட்டாங்க. ஒரு வரி, கொடுமையான வரி வந்து யாருக்கு தப்பு செஞ்சாலும் தூக்கி உள்ள வச்சிருவாங்க வெள்ளையர்கள். அந்த வரியை எதிர்த்து போராடி அதை மீட்டு கொடுத்தவர். நிறைய போராடிட்டாங்க. ஏன் இந்த வரலாறு உங்களுக்கு சொல்றேன்னா, நம்மெல்லாம் அவங்கள மாதிரி வாழாட்டியும் அதுல ஒரு 10% அவங்களுக்கு அவங்கள மாதிரியே வாழ்ந்தா இந்த நாடு மட்டும் இல்ல, நாமும் வல்லரசாக மாற முடியும். ஆனா கொஞ்சம் விலைக்கு அப்படியே போயிட்டு போயிட்டு அப்படியே கண்டதே காட்சி கொண்டதே குணம் இல்லாம அந்த வரலாறுகளை எடுத்து படிச்சோம்னா போதும். வரலாறு நீங்க கண்டிப்பா படிக்கணும். அவங்க பாட சொன்னதுக்கு பாடலாம் பாட சொன்னதுக்கா 2 பேரையும் சேர்த்து ஒரு பாடல், தேவரையா அவர்களையும் மருதுசெல்வியும் சேர்த்து ஒரு பாடல். தமிழகமே போற்றும் தலைவரம்மா, பசும்பொன் கண்டெடுத்த தேவர் தானம்மா, பசும்பொன் கண்டெடுத்த தேவர் தானம்மா.
தமிழகமே எங்கள் தலையகமே, பசும்பொன் கண்டெடுத்த தேவதானமா, பசும்பொன் கண்டெடுத்த தேவதானமா.
தமிழகமே போற்றும் தலைவரம்மா, உக்கிரபாண்டி பெற்றெடுத்த உத்தமராம் நம் தலைவர், அன்னை இந்திராணி பெற்றெடுத்த அருந்தவமே.
உக்கிரபாண்டி பெற்றெடுத்த உன்னதமா நம் தலைவர், அன்னை இந்திராணி பெற்றெடுத்த நம் தலைவர்.
நம்ம குல தங்கள் தானமா, முத்து ராமலிங்கம் தானமா, முத்துராமலிங்கம் தானமா,
தமிழகமே
போற்றும் தலைவரம்மா. அஞ்சாத வீரோ சிங்கோ 56 வயசுக்குள்ளே அவனி வாழ்வை மறந்து தெய்வமாகி போனவர். நேதாஜி சிநேகிதராம், நெஞ்சுறுதி கொண்டவராம், இந்த உலகை விட்டு இதற்குள்ளாக மறைந்து விட்டார். நம்மை குல தங்கை தானமா, முத்துராமலிங்கம் தானமா, முத்துராமலிங்கம் தானமா, தமிழகமே போற்றும் தலைவரம்மா.
கொண்ட தலைவர் அம்மா.
மாவீரன் மதுரையிலே மகாலட்சுமி மில்லதிலே ஆதியிலே தீவிரமாய் சேவை செய்தார் பாட்டாளிக்கு.
மாவீரன் மேடையிலே மகாலட்சுமி மில்லதில் ஆதியிலே தேவை செய்த அன்பாக வாழ்ந்த மகள்
நம்மை குல தங்கை தானமா, முத்துராமலிங்கம் தானமா,
பசும்பொன் முத்துராமலிங்கம் தானமாக.
தமிழகமே போற்றும் தலைவரம்மா. ஒன்றுபட்ட வெள்ளையரை ஒழித்திடவே வேண்டும் என்று அன்று ஒரு காலத்தில் ஆகஸ்ட் போராட்டத்தில்
ஒன்றுபட்ட வெள்ளையனை ஒழித்திடவே வேண்டும் என்று அன்று ஒரு காலத்திலே ஆகஸ்ட் போராட்டத்திலே
நம்ம குல தங்கள் தானமா, ஆங்கிலேயரை எதிர்த்தாரம்மா, ஆங்கிலேயரை எதிர்த்தாரம்மா, தமிழகமே போற்றும் தலைவரம்மா. திருநகர் பங்களாவில் தேவர் மகன் இருக்கையிலே மறுபடி சுகமில்லாமல் மங்கியது மேனியெல்லாம். 5 மாதம் மதுரையிலே அதற்கடுத்து மேலூரிலே செய்து வந்த சிகிச்சையிலே சிறிதளவு குணமடைந்தார். நம்மை குல தங்கள் தானமா, முத்துராமலிங்கம் தானமா,
பசும்பொன் முத்துராமலிங்கம் தானமாக.
இவ்வாறு இருக்கையிலே 29ஆம் தேதி சேவல் கூவுகின்ற செவ்வாய்க்கிழமை 5 மணிக்கு இவ்வாறு இருக்கையிலே 29ஆம் தேதி சேவல் கூவுகின்ற செவ்வாய்க்கிழமை 5 மணிக்கு தேவர் உயிர் பிரிந்து போகவே தேச மக்கள் கலங்கி நிற்கவே, தேச மக்கள் கலங்கி நிற்கவே
தமிழகமே போற்றும் தலைவர் அம்மா.
சொந்த மண்ணில் அடக்கம் சொல்லி சொல்லி விட்டே இறந்தமையால் அதன்படி அழகாக கொண்டு சென்றார் பசும் பொண்ணுக்கே. இறந்த நாளும் பிறந்த நாளும் ஒன்றாக அமைந்த தங்கம் பூமியில் எவருக்குமே கிடைத்திடாத விந்தை அம்மா, நம்ம குல தங்கை தானம்மா, முத்து ராமலிங்கம் தானம்மா.
பசும்பொன் முத்துராமலிங்கம் தானம்மா.
பொழுதும் உலர்ந்ததம்மா புதன்கிழமை ஆனதம்மா, அழகு சப்பர தேரை அலங்கரித்தார் பாரு அங்கே. மல்லிகை முல்லை அங்கு இருவாச்சி மலர்களாலே தேரை அலங்கரித்தார் தெய்வம் அவர் கிளம்பிடவே மத்தியான ஆகி நிற்கவே மயிலு ரெண்டும் கூவி நிற்கவே மயிலு கூட கலங்கி நிற்கவே தமிழகமே போற்றும் தலைவர் அம்மா. மண்ணுலகம் உள்ளவரை விண்ணுலகம் உள்ளவரை மக்கள் மனதை விட்டு நீங்காத இடமும் பெற்றார் நம்ம குல தங்கள் தானமா, முத்துராமலிங்கம் தானமா, முத்துராமலிங்கம் தானமா. தமிழகமே போற்றும் வீரரம்மா, சின்ன மருது பெரிய மருது கூட்டம் தானம்மா, சின்ன மருது பெரிய மருது கூட்டம் தானம்மா, தமிழகமே போற்றும் தலைவர் அம்மா. 5 நன்றி.
இந்தாங்க இந்தாங்க. நானே இல்ல இந்தாங்க மேடம்,
வடுகன் குளத்தைச் சேர்ந்த தேவர் அவர்கள் எனக்காக அன்பில் கொடுத்தார். நன்றி நன்றி. என்ன
இந்தாங்க. கொடுக்க சொன்னதாம்மா கொடுக்குறேன், ஏன் இப்படி பாக்குறீங்க?
என்னங்க எழுதல, கொண்டு போய் வீட்டுல போய் பிள்ளை கொடு.
இல்லையா எனக்கு புருஷனே
நான் இருக்கல.
அது சரிதான். அப்பா சாமி நேரத்துக்கு தெருவில் விடாம சாமி, நான் பாட்டுக்கு 13 வருஷமா வந்துட்டு போயிட்டு இருக்கேன். சரியா? அன்பை கொடுத்து கவனித்த அன்பு உள்ளங்களும் ரசித்த அத்தனை உள்ளங்களுக்கும் கைதட்டி அத்தனை உள்ளங்களுக்கும் என்னுடைய ஆர்வ சகோதரர் அனைவருக்கும் என்னுடைய சார்பாகவும் என்னுடைய கலைக்குழு சார்பாக இதை கண்ட சிறந்தாழ்ந்த நன்றி. உங்கள் அன்பளிப்பு அனைத்து ஒன்றாக சேர்க்கப்பட்டு மாதத்துக்கு ஒரு முறை திருச்சி பெரியாஸ்பத்திரி ஏற்ற மாதிரி 602 கண்களும் தெரியாத குழந்தைகள் இருக்கு. அந்த குழந்தைகளுக்கு ஒரு பிஸ்கட் பாக்கெட், ஒரு சோப்பு, பணத்தை பண்ணி கொடுக்க மாட்டேன். அந்த புண்ணியம் மட்டுமே நாம் கூட வரும். நாம் எது சேர்த்து வைத்த சொத்துக்கள், கற்ற கல்வி, உற்றார் உறவினர் எதுவும் இறந்த பின்னால் கூட வருவது கிடையாது. புண்ணியம் மட்டுமே வருஷத்துல ஒரு நாள் நிறைய தினைக்கு செய்ய வேணாம். வருஷத்துல ஒரு நாள் 2 கண்ணு தெரியாதவங்க ஒரு சாப்பாடு, ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கி கொடுத்தா கூட அந்த புண்ணியம் மட்டும் வரும். இந்த பணம் அங்கே போயிடுச்சு, அந்த புண்ணியம் உங்களுக்கு சேரும். அன்பு சகோதரர், அன்பு சகோதரர். 5 வயதில் இந்த அரியா பருவத்தில் கந்தனுக்காக காத்துக் கொண்டிருப்பவள் நான் எப்படி கந்தனின் அருளும் பாசமும் முழுக்க முழுக்க எனக்கே கிடைக்க வேண்டும் என்று, அதே மாதிரி என்னுடைய பக்தியும் பரவசமும் முழுக்க முழுக்க கந்தனுக்கு மட்டுமே உரியது என்று காத்துக் கொண்டிருப்பவள் நான். ஒவ்வொரு நாளையும் ஒரு யுகமாக கழிக்கிறேன். கந்தன் வருவான் நிச்சயம். மக்களுக்கு நல்லது நடக்கவே நம்பிக்கை மனிதனுக்கு வேண்டும். மனிதனுக்கு இருக்க வேண்டிய தெய்வ நம்பிக்கை, தன்னம்பிக்கை, அவநம்பிக்கை, மூடநம்பிக்கை என்பது கூடாது. தெய்வம் இறங்கி வந்து யாருக்கும் உதவி செய்வது கிடையாது. ஒரு மனிதனின் வடிவத்தில் இன்னொரு மனிதனுக்கு உதவி செய்வதுதான் தெய்வம். நாம் கஷ்டப்படும் பொழுது யார் ஒருவர் நமக்கு தானாக வந்து உதவி செய்கிறார்களோ அந்த உதவியை தெய்வ உதவியாக நினைத்து அதை கடைசி வரை நன்றி மறக்காமல் இருக்க வேண்டும். பிறப்பு என்பது ஒரு முறைதான், மறுபிறப்பு என்பதற்கு ஆதாரம் கிடையாது. இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்த பிறப்பு நிஜம். நாம் வாழும் இந்த வாழ்க்கை நிஜம். நாம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் மரணத்தை நோக்கி தான் எடுத்து வைக்கிறோம். மரணம் என்பது திருடனை போல், அது எப்பொழுது வரும் எப்பொழுது போகும் என்று யாராலும் சொல்ல முடியாது. வீட்டிலே தேதி கிழிக்கப்படும் போது மனிதா உன்னுடைய ஆயுளில் ஒரு நாள் குறைகிறது என்ற அர்த்தம். அதற்கு முன்னால் இந்த பிறப்பை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும். எப்படி வாழ்ந்தாலும் சரி, எப்படி வேணாலும் வாழ்ந்தாலும் சரி, இப்படித்தான் வாழ்ந்தாலும் சரி, கடைசியில ஏற போறது மரணம் என்ற படகு. அந்த மரணத்தை நாம் தள்ளி போட முடியாது. ஒரு 5 கோடி ரூபாய் பணம் தர்றேன், அடுத்த வருஷம் வேணா வராம இருக்கும், வராம வருமா சொல்லுங்க. இல்ல ஒரு 100 கோடி ரூபாய் பணம் தர்றேன், மரணமே வேணாம்னா கேட்குமா, வந்துட்டு போயிடும். அப்படிப்பட்ட மரணத்தை தழுவதற்கு முன்னால் இந்த வாழ்க்கை நிஜம், நாம் வாழும் இந்த வாழ்க்கை நிஜம். அந்த வாழ்வை அக்கம் பக்கத்தோடு அன்போடு, தாய் தந்தையோடு நேசத்தோடு, கணவன் மனைவி உண்மையான பாசத்தோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். சாதனை செய்து பெரியாளாவதை விட அடுத்தவர் மனங்களை நாம் மனித நேயத்தோடு வேதனைப்படுத்தாமல் இருந்தால் அதுவே மிகப்பெரிய சாதனை என்று கற்றவர்கள் கவிஞர்கள் கூறியிருக்கிறார். இதோ கவிஞர் கண்ணதாசனின் வழியில். உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் நம்மை மதிக்கும், நம் நிலைமை கொஞ்சம் இறங்கிவிட்டால் நிழலும் கூட மிதிக்கும்.
நம் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தா நிழலும் கூட மிதிக்குள்.
மதியாதா தலைவாசல் மிதிக்காதே என்று மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது, அவ்வை சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்த பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா?
யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டா எல்லாம் சௌக்கியமே,
கருடன் சொன்னது.
அதில் அர்த்தம் உள்ளதே.
வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அந்த இரண்டில் ஒன்று இல்லை என்றால் எந்த வண்டி ஓடும்?
இரண்டில் ஒன்று இல்லை என்றால் எந்த வண்டி ஓடும்?
என்னை போல அளவோடு உறவாட வேண்டும். உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது அது சிறுமை என்றது, அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்த பாம்பும் கேட்டது,
கருடா சௌக்கியமாய்.
யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன்
கருடன் சொன்னதே.
அதில் அர்த்தம் உள்ளது. ஆணும் பெண்ணும் சேர்ந்திருப்பீர் நிலவு வானம் போல, அந்த நிலவை போல நீ உயர்வாய் உண்மை உழைப்பினாலே.
அந்த நிலவை போல நீ வளர்ந்தாய் நீ உயர்ந்ததாலே.
உன்னுள்ளம் உனை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாதார் இல்வாழ்க்கை நிம்மதியது. அது கடவுள் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்த பாம்பும் கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. கண்ணதாசனின் ஒரு மிகச்சிறந்த பாடல் இந்த பாடல். ரொம்ப அற்புதமான ஒரு பாடல். கட்டம் பண்ணிடுவா?
கட்டம்.
சரி, அப்புறம் தோழியின் வரவுக்கும் இந்த தோழியின் வரவுக்கும் காத்திருக்கிறேன். சங்கரா முருகா.